வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தீபாவளிக்கு மறுதினம் பாடசாலைக்கு விடுமுறை. இன்றும் பல இடங்களில் நூறு மில்லி மீட்டர் வரையில் பலத்த மழை. புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு புதிய இலக்க தகடுகள் எப்போது? கமாஸ் ஆயுதங்களை கைவிட வேண்டும், முடியாவிட்டால் முடிப்போம். இனி விரிவான செய்திகள். தீபாவளியை முன்னிட்டு தீபாவளிக்கு மறுதினமான எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சிக்கு விடுத்த ஆலோசனைக்கு அமைய இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதால் அதற்கு பதிலாக எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பாடசாலைகள் நடத்தப்படும் என்றும் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு புதிய இலக்க தகடுகள் எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து இன்னும் குறிப்பிட முடியாதுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த கொள்முதல் தொடர்பான மேல்முறையீடு முடிந்ததும் இலக்க தகடுகள் வழங்கல் விரைவில் தொடங்கும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்த முடியாது என்பதால் இலக்க தகடுகளுக்கு பதிலாக ஸ்டிக்கர்கள் போன்ற பிற முறைகள் மூலம் எண்களை காண்பிக்கவும் வாகனங்களை செலுத்துவதற்கு அனுமதி வழங்கவும் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டார். நாட்டில் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஓவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பதிவாகக்கூடும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஓவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கமாஸ் தரப்பினர் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அதை அவர்களால் செய்ய முடியாவிட்டால் நாங்கள் செய்து முடிப்போம் என அவர் குறிப்பிட்டார். அந்த நடவடிக்கை மிக கடுமையானதாக இருக்கும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.